மனிதர்கள் செல்லமாக வளர்க்கும் நாய்கள் சில நேரத்தில் அவர்களுக்கே யமனாகி விடுகிறது. கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வேலூரில் ரோட்வீலர் வகை நாய்கள் தாக்கியதால் நாயின் உரிமையாளர் கிருபாகரன் என்பவர் உயிரிழந்தார். இந்த நிலையில் தற்போது மீண்டும் இதுபோன்ற ஒரு சம்பவம் நடந்துள்ளது. சென்னையை அடுத்த ஆவடியை சேர்ந்தவர் சந்தோஷ். இவர் தாய் கௌரி மன அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டுள்ளதால் ஒன்றாக தனது வீட்டில் வசித்து வந்தார். மேலும் தனது வீட்டில் இரண்டு ரோட்வீலர் நாய்களை வளர்த்து வந்தார் சந்தோஷ். இந்த நிலையில் ஒரு நாள் சந்தோஷின் தாய் மொட்டை மாடிக்கு சென்றுள்ளார். அப்போது அங்கிருந்த நாய்கள் கொடூரமாக தாக்கி அவரின் முகத்தை கிழித்துள்ளது. இதனால் சம்பவ இடத்திலேயே கௌரி இரத்த காயங்களுடன் பரிதாபமாக இறந்துள்ளார். அப்போது எதிர்பாராத விதமாக மொட்டை மாடிக்கு சென்ற சந்தோஷின் குடும்பத்தினர் இதனை பார்த்து அதிர்ச்சி அடைந்தனர். பின்னர் சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் இது பற்றி வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.